ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன டிஃபன் பண்ணன்னு ரொம்ப குழப்பமாக இருக்கா? எப்பவும் ஒரே மாதிரியான சட்னி சாம்பாரே பண்ணுறோன்னு தோணுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம பண்ணுற டிஃபன் நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்கவும் செய்யணும், அதே சமயம் ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முளைக்கட்டின பச்சை பயிறு தோசையும் முள்ளங்கி சட்னியும் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முளைக்கட்டின பச்சை பயிறு தோசைக்காக ஒரு கப் பச்சை பயிரை வந்து காலையிலேயே ஊற வச்சிடுறேங்க. நைட்டு வந்து நம்ம அந்த தண்ணியை வடித்து எடுத்து வச்சிட்டோம்னா இந்த அளவுக்கு பயிறு வந்து நல்லா முளை விட்டு வந்துடும். முளைக்கட்டின பயிரை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த தோசை வந்து பார்க்க நல்லா க்ரீனிஷாக இருக்கனால கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம பச்சை பயிறு கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பேலன்ஸ் இருக்க மாவையும் நான் அரைச்சிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம தோசை ஊற்றுறதுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி அளவுக்கு கலந்துக்கலாம். இந்த தோசை நீங்கள் ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெயிட் லாஸ்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த தோசை உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஒரு தோசை ஊற்றி காட்டுறேன். நம்ம மாவை அரைச்சிட்டு உடனே சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி வந்து நான் முள்ளங்கி சட்னி பண்ணியிருக்கேன். அதுவுமே ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ப்ரோட்டீன் ரிச்சான பச்சைப்பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ முள்ளங்கி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் சட்னியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த ஸ்மெல் எதுவுமே இதில் இருக்காதுங்க. நீங்களாக சொன்னாதான் தெரியும் இது முள்ளங்கியில் பண்ண சட்னின்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பும் லைட்டாக பொரியட்டுங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் அதே அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஓரளவு வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பில் வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலெல்லாம் நம்ம எப்படி கொடுத்தாலும் குழந்தைங்க எடுத்து தான் வைப்பாங்க. இந்த மாதிரி சட்னியில் நிறையா சேர்த்து அரைச்சிட்டோன்னா குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ரேடிஷை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கும்.
சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு முள்ளங்கியை வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட ரா ஸ்மெல் வந்து அதில் வராது. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கையளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மல்லி இலை எவ்வளோ சேர்த்தீங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். முள்ளங்கிலாம் நம்ம சாம்பாரில் போட்டால் கூட எல்லாரும் பிடிக்கலன்னு எடுத்து வைப்பாங்க, ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த விதமான ஸ்மெல்லுமே இருக்காதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஃபன் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.